கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. நீங்கள் நம்ம வீடியோ பதிவில் விற்பனைக்கு பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பல் தலையீத்து ஒரு குட்டை மாட்டோட விற்பனை பற்றி பார்க்க போகிறோங்க. மாட்டினோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 4 பல் பட்டிருக்கு. மாடு கிடேரி கன்று ஈனி இருக்குங்க. கன்று ஈனி 30 நாட்கள் ஆகுது. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. கறவை ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு அளவாக 1லேருந்து 1.25 லிட்டர் வரைக்கும் வீட்டுக்கு அளவாக கறந்துக்கலாங்க. அந்த அளவுக்கு தான் மாடு கறவை இருக்கும். நம்ம குட்டை மாடாக வேணும், கெடேரி கண்ணோட வேணும் அப்படின்னா இந்த மாடு நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. இளம்பொருளாக இருக்குது. மாடு 4 பல் தான். மாடும் சுழி தப்பு இல்லைங்க, கண்ணும் சுழி தப்பு இல்லை. மாடு கறவைக்கு கால் அணைக்காமையே கறக்கலாங்க. அந்தளவுக்கு மாடு பொறுமையான குணம். உங்கள் புது இடத்துக்கு வந்துச்சுன்னா ஒரு நாள் 2 நாள் மாடு மிரள தாங்க செய்யும். முன்னாடி இன்னும் ஒரு ஆள் நின்று கறந்தால் கறந்துக்கலாங்க. மாடு மற்றபடி முற்ற குணமோ உதைக்கிற குணமோ எதுவுமே கிடையாது. கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. நல்லா புங்கனூர் கன்று போட்டிருக்குங்க. மாடு புங்கனூர் குட்டை கிடையாது. ஆனால் கன்று வந்து புங்கனூர் கண்ணாக தான் அவங்க செமன் போட்டு பிறந்திருக்குது. நல்லா குட்டை கண்ணுங்க, கெடேரி கன்று. மாடு கன்று வேணுங்கிற நண்பர்கள் கோயம்புத்தூர் மாவட்டம் காளப்பட்டியில் இருக்குதுங்க. மாட்டை நீங்கள் நேரில் வந்து பார்த்து செலக்ட் பண்ணலாம். மேய்ச்சல் முறையிலையும் வளருங்க, வீட்டு முறையிலையும் வளர்த்துக்கலாம். ஒரு சின்ன இடம் இருந்தாலும் இதை வச்சுக்கலாம். ஒரு குட்டை மாடு வேணும், வீட்டுக்கு அளவாக பால் கறந்துக்கணும், கெடேரி கண்ணோட வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. மாட்டினோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய். மாடு இருக்கக்கூடிய இடம் கோயம்புத்தூர் மாவட்டம் காளப்பட்டிங்க. வேணுங்கிற நண்பர்கள் மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு நேரில் வந்து பார்த்து கூட மாடு வாங்கிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.